ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் குட்டத்தாவரம்பட்டிக்கு வந்திருக்கோம். அங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி உணவு திருவிழா வைக்கிறாங்க. அதை வந்து எப்படி என்ன எப்படி வைக்கிறாங்க, என்ன வைக்கிறாங்கங்கிறத பார்க்க வந்திருக்கோம். வாங்க போய் பார்க்கலாம். பாஸ் பண்ணிக்குவோம். வாங்க அண்ணே, உங்கள் பிரெட் ஆம்லேட் போட்டிருக்காங்க. டைட்டாக இருக்கும் போல. பணியாரக்கடை. ஆ. ம்.
சிறு குழந்தைகளுக்கான நொறுக்கு தீனிகள், இனிப்பு வகைகள் அனைத்தும் நம்முடைய கமிட்டி அவர்கள் ஏற்பாடு செய்துள்ளார்.
ஹாய் மக்களே, இங்கே பாருங்க குஸ்கா.
இருக்கு, சீக்கிரம் வாங்க. பிரெட் ஆம்லெட் தீர போகுது.
ஆனால் சாப்பிட்றதுக்கு வந்து பிரியாணி மாதிரியே இருக்குது மக்களே.
பிரெட் ஆம்லெட் தீர போகுது. பிரெட் ஆம்லெட் தீர போகுது, சீக்கிரம் வாங்க.
50 ரூபா ஒரு முட்டை.
மாவட்ட கவுன்சிலர் ஒரு சில வார்த்தைகள் பேசுங்க.
யார் யாருக்கு வேணும் வாங்க சாப்பிடலாம். நிஜமாலுமே அருமையாக இருக்கு. இங்கே பாருங்க, நல்லா இருக்கும். கொடுத்தாவரம்பட்டியில் உணவு திருவிழாவில் 50 ரூபா டோக்கனு
குஸ்கா குஸ்கா முட்டை இருக்கு.
வாங்கி சாப்பிடலாம்.
இட்லி தீர்ந்தா என்ன?
வாங்க, எல்லாம் சாப்பிடலாம் வாங்க.
வாங்க. குஸ்கா இருக்குது, முட்டை இருக்குது.